ஏன் SIP-ஐ நிறுத்துறாங்கன்றதுக்கு அவங்களுக்கு ரிட்டர்ன் சாட்டிஸ்ஃபேக்டரியா இல்லை அல்லது பொறுமையை இழந்து விட்டார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், நிறைய பேர் நல்ல ரிட்டர்ன் வரும்போது கூட SIP-ஐ நிறுத்துறாங்கன்றதை நான் சமீபத்தில் கவனிச்சிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்றேன். எங்க சிஸ்டம்ல நாங்க கொடுத்த SIP சாய்ஸஸ்ல ஹை ரிஸ்க் எதுவுமே கிடையாது. நஷ்டம் வரக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போறதை தவிர்க்கிறோம். அதனால தான் எங்க இன்வெஸ்டர்ஸ் லாபம் வர இடத்த நோக்கி போறாங்க. ஆனா அந்த லாபம் வர இடத்த நோக்கி போகக்கூடிய இன்வெஸ்டர் கூட அந்த லாபத்தை ரொம்ப நாளைக்கு அனுபவிக்கிறதுக்கு பொறுமை இல்லை, வந்துருச்சு எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. இதுல சிக்கல் என்னன்னா, நான் வந்து லாபத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நபராக என்னை பார்த்து கொள்ளவில்லை. அவரை வந்து எவ்வளவு நாளைக்கு அதே வேலையை கரெக்டா செய்ய முடியணும், நம்ம எவ்வளவு நாளைக்கு ஒருத்தர் வந்து பெர்சிஸ்டண்டா ஒரு விஷயத்தை செய்ய வைக்க போறோம். ஸோ இந்த பெர்சிஸ்டன்சி, நீட்டிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, அந்த பெர்சிஸ்டன்சி மூலமாக அவரை இன்னும் கொஞ்சம் செய்ய முடியுமா, எலாஸ்டிசிட்டி, அவரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண வைக்க முடியுமா அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, SIP மாசம் மாசம் கரெக்டா போகுது, அவரை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ண வைக்கிறோம், வருஷா வருஷம் SIP கூட்ட போறாரு. தவிர மார்க்கெட் ட்ரம்ப் டாரிஃப் மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில கீழே வருது இல்லை, அப்போ அவர் ஒரு 5லேருந்து 10% அந்த போர்ட்ஃபோலியோ வேல்யூக்கு ஒரு லம்சமா பண்ண வைக்கணும். இதை வருஷத்துக்கு ஒரு சில முறை பண்ணாலே அந்த இன்வெஸ்டர் ஜெயிச்சிருவார்.